கூக்கீஸ்னு ஒன்று இருக்குது. இதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி பறந்து வந்துட்டு இருக்குது. வந்திருக்காப்புல ட்ரெண்டிங்கில் இருக்க ஹாரி பாட்டர்.
44 ஸ்டால்ஸ் இருக்குது ப்ரோ.
கூக்கீஸ் நீங்கள் தானா? கூக்கீஸ் என்னன்னே தெரியாமல் ஒரே சுற்றிட்டு இருக்கிறேன். பிரியாணி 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 31 31 301 டைம் சொல்லிட்டீங்க. உங்கள் ஆளுக்கு நீங்கள் பண்ணலாம், நீங்கள் எல்லாமே பண்ணலாம். ஸோ அந்த குவிஸ் எல்லா இடத்துலையும் லவ் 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 லவ்னே போட்டிருக்கு. இது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே கார் எங்கே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்ட்டாக இருக்க வெள்ளலார் காலேஜ். ஆக்சுவலாக வெள்ளலார் காலேஜ் நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு தடவை போயிருக்கேன். இந்த யுகான்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அதுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தம்பி வந்து அங்கே ஸ்டால் போட்டிருக்கான், மாமா பையன். ஸோ அதை போய் பார்க்கலாம். என்னென்னமோ போட்டிருக்காங்க அந்த ஃபுட் ஸ்டாலு. அது வந்து ஒரு ஃப்யூச்சர் ஆண்டர்பனர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எப்படி அப்படிங்கிற மாதிரி இது சிக்கன் பிரியாணி என்னென்னமோ காம்போ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாப்புல. ஸோ அதை போய் பார்ப்போம். அப்புறம் நாளைக்கெல்லாம் காதலர்கள் தினம். நாளைக்கு, ஆமாம், நாளைக்கு தான் காதலர்கள் தினம். யார் யார் எங்கெங்கே போக போகிறீங்கன்ட்டு. ஆனால் இது காதலர்கள் தினம் அப்போ வராது, தள்ளி தான் வரும். அது வேறு விஷயம். எங்கே போகிறீங்க, யார் யார் பாய்ஸோட யார் யார் கேர்ள்ஸ் போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்டை போடுங்க. வாங்க திண்டலில் இருக்க வெள்ளலார் காலேஜுக்கு போகலாம். என்ன இது நடக்குது ஆக்சுவலாக?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. என் தம்பி வந்து எல்எல்ஆர் காலேஜில் படிக்கிறார்.
ஓகே.
அதனால் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்களாமா, பிஸ்னஸ் பற்றி ஏதோ டெவலப் பண்ணுற மாதிரி.
ம் ஓகே, இப்படி போயிடலாம்.
ஃபியூச்சர் ஆண்டர்பிரனராமா.
ஃப்யூச்சர் பிளானரா?
சரி, Future entrepreneur.
Okay sir, இங்கே எத்தனை ஸ்டால் இருக்கு?
44 ஸ்டால்ஸ் இருக்குது ப்ரோ.
24 ஸ்டால்ஸ் இருக்குது. நாங்கள் 44லேருந்து 1க்கு போகிறோம் இப்போ. அதனால் ரிவேர்ஸில் போகிறோம் எல்லா ஸ்டாலும்.
வாங்க, ரிவர்ஸ்னா எப்படி இப்படியா?
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தந்தாங்க.
ஆக்சுவலாக இங்கே வந்து அப்படியே ஃபுட் ஸ்டாலு எல்லாமே இருக்குது.
அதான்
கிஃப்டிங் வச்சுருக்காங்க. அப்புறம் துணி கடை, வேறு கிஃப்ட் வச்சுருக்காங்க, ஹாரி பாட்டர் வச்சுருக்காங்க.
ஹாரி பாட்டர்
உங்கள் ஆளுக்கு நீங்கள் பண்ணலாம், நீங்கள் எல்லாமே பண்ணலாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு வைடான ஒரு ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க.
இது வந்து ஒரு மாபெரும் ஸ்டாலாமா ப்ரோ. 34 35.
இது நம்மளுதான், இதுதான் இருக்குது.
ஆமாம்
அப்புறம் இங்கே வந்து ட்ரீம் கேட்ரிங் பூனைக்குட்டி வச்சுருக்கிறாங்க.
ஆமாம், அநியாயம் பண்ணுறாங்க ப்ரோ. ஃபோட்டோ எடுத்தால் 30 ரூபாமா.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
பேக்கரி ஐட்டம்ஸ் அது வச்சுருக்காங்க.
ஆமாம்,
கூக்கீஸ்னு ஒன்று இருக்குது. ரீசெண்ட் டைம் ட்ரெண்ட் cookies இருக்குது,
Cookies, பொர்கீஸ், வர்கீஸ்.
ஆ தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து துணிக்கடை, ஸோ எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப மாசாக பண்ணியிருக்காங்க. டிஜே நடுவில் செட் பண்ணி நல்லா க்ரௌடை வந்து என்கேஜ்டாக வச்சுக்கிறதுக்கு இப்போ வெள்ளலார் சூப்பராக பண்ணுறாங்க.
டிஜே.
ஆக்சுவலாக கிஃப்டிங்ஸ் அதிகமாக இருக்குது.
ஓ
எனக்கு வரைக்கும் ஒரு 3-4 ஸ்டால் பார்த்துட்டேன் கிஃப்டிங்லேயே.
ஆக்சுவலி இல்லை ப்ரோ, அது வேலண்டைன்ஸ் டே கம்மிங் நாளைக்கு.
அது ஆமாம், அது நல்லா தெளிவான ஒரு ஆண்டர்பனராக இருக்கிறாங்க இங்கே.
ஸ்ட்ராட்டஜி.
ஏன்னா இங்கே வந்து கப்புள்ஸ் அதிகமாக இருக்குங்கிறது ஸ்டால் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் இங்கே ரெசின் ஆர்ட்ஸாங்க, இது ட்ரெண்டிங்கில் இருக்க ஹாரி பாட்டர். என்னங்க இது என்ன சொல்லுவாங்க? பொக்கே. ஆ பொக்கே. அப்போனா கப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க காலேஜில், அப்படிதானங்க? ஆமாம்.
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இல்லை ஆக்சுவலாக ரெசினா இதெல்லாம் இல்லை நீங்களே செஞ்சீங்களா இல்லை வாங்குனீங்களா? உண்மையாலுமே வா, சத்தியமாவா? உண்மையாலுமே?
ரெண்டு ஒண்ணுதான்டா எருமை.
இது ஸ்ப்ரேங்களா? அது என்னது? இயரிங் ஸ்ப்ரே. நல்லா இருக்கு. வரேங்க.
You want to buy?
Bye bye.
இதான் ஸ்டால்ஸு நம்ம ருக்ரால பார்த்துருப்போம். ஸோ அவங்கள இங்கே போட்டிருக்கிறாங்க. அதே ஒரு ரவுண்ட் எல்லா ஸ்டாலுக்கும் போயிட்டு வரேன். கேர்லி திங்ஸ், கேர்லி திங்ஸில்
வேலண்டைன்ஸ் டேக்கு யாருக்காச்சும் வாங்கி தரணும்னு இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து வாங்கிக்கலாம். இதோ எல்லா இடத்துலையும் லவ் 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 லவ்னே போட்டிருக்கு. பூக்கி அண்ட் கேர்லி திங்ஸில் வச்சுருக்காங்க. பூக்கின்னா என்னன்னு எனக்கு இப்போ தெரியல. பூக்கின்னு என்னன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பூக்கின்னா என்னப்பா?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ப்ரோ சாஃப்ட் வெர்ஷன் ப்ரோ, அமைதியாக எதுவும் கோவப்படாமல் சாஃப்டாக இருப்பாங்களே.
ஆ நம்ம ஸ்டால் தான் இது, நம்ம இடம் தான். ஆப்பிள் ஸ்பாட் ஃபேமஸ், ஈரோடு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துருக்கோம். சாட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க.
பாய் வீட்டு பிரியாணி.
31 என்ன மீன் இருக்குது? 31ல 31 31 301 டைம் சொல்லிட்டீங்க. ஆடா திவ்யா, எப்படி இருக்கீங்க? பூக்கீஸ் நீங்க தானா? பூக்கீஸ் என்னன்னே தெரியாம ஒரே சுத்திட்டு இருக்கிறேன். பூக்கீஸ் நீங்க பூக்கீஸா? சாப்பிடலாமா? சாப்பிடலாம். நான் சாப்பிடலாம். நல்லா ஸ்டால் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ப்ரோ ஆக்சுவலாக இந்த காலேஜ் தான் ஈரோட்லேயே ஆர்ட்ஸ்னு தான் ஃபஸ்ட் காலேஜ்.
கண்டிப்பா நம்ம தம்பியுமே இங்கே சேர்த்தலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து ட்ரெண்டிங் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் நடக்கும்.
ஆக்சுவலாக இங்கே முன்னாடி விமன்ஸ் காலேஜாக இருந்துச்சுல, இப்போ வந்து கோயடா ஆக்கிட்டாங்க.
ஆமாம் ப்ரோ. விஇடி கோயடும் இருக்குது, இன்ஜினியரிங் கோயடும் இருக்குது.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம ஸ்டாலுக்கே வந்திருக்கிறோம். Stall 34 5. Owner of the stall காணோம். நம்ம காலேஜ் தான் இருந்துச்சு, ஆனால் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியே போயிடுச்சு. இதுதான் நம்ம ஸ்டாலு. ஆக்சுவலாக எங்கள் மெனு எங்கப்பா? ஆமாம், ஃப்ளேவர்ஸ் ஜங்ஷனு. என்னென்ன வச்சுருக்காங்கன்னா ஆப்படைசர் மெனுன்னு போட்டு French fries, veg nuggets, corn and cheese, momos, chicken momos, அப்புறம் சிக்கன் பிரியாணி காம்போ, 2 சிக்கன் பிரியாணி காம்போ இருக்குது. இது நம்ம டெசர்ட்ஸ் இருக்குது, பிவரேஜஸ் இருக்குது. ஸோ கைஸ், இப்போ வந்து பிரியாணிக்காக வெயிட்டிங்க. பிரியாணி பறந்து வந்துட்டு இருக்குது. முன்னாடி எல்லாம் க்ரௌடு வந்து அடிச்சு போடுவாங்க போல நம்மளவே, அந்த அளவுக்கு கார் வந்து ஸ்லோ நோவா படமாக வருது உள்ள. எப்பா எங்கப்பா பிரியாணி? பிரியாணி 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 பிரியாணி.
ஆக்சுவலாக இப்போ நம்ம இது ஸ்டால் போட்டிருக்கோம்ல, ஸ்டாலோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். மாமாவும் வந்திருக்காப்புல, மாமாட்டையும் பேசுவோம். ஆமாம்மா.
என்ன நம்ம அசீர் வந்து இன்னைக்கு ஸ்டால் வந்து 34வது ஸ்டாலில் வந்து biryani, Juice, ice cream, finger chip இது எல்லாமே போட்டிருக்காங்கண்ணே.
ஆ okay. ஆ ம் ம்
அதுக்காக வந்து டாடி வந்து பாருங்க எப்படி வியாபாரம் ஆகுது எதுன்னு சொன்னான்.
ம் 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 ஆ
அது என்னதான் செய்யறான்னு பார்க்கறக்காக வந்தேங்கண்ணே.
அசீர. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம ஸ்டாலில் பிரியாணி வாங்கியிருக்கோம். இது ரெண்டுமே சேர்ந்து காம்போவா?
காம்போவா?
காம்போவா எவ்வளோ?
காம்போனா 170, மொஜிட்டோ இல்லைன்னா 150.
ஓ okay. Egg gravy and raita, pineapple kesari, ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு பிரியாணி. லெக் பீஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. இல்லை பாஸ்மதி கட்டிங் போல் மசாலா நல்லா போய் எல்லாம் மொய்ட்டோ. ஸோ ஃபைனலாக இந்த ஈவெண்ட் பிடிச்சாச்சு. ஆக்சுவலாக இங்கேருந்து கிளம்புறோம். இது ஒரு பர்சனல் பிளாக் மாதிரி தான். Vellalar College எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும். என்னை ஃபர்ஸ்ட் டைம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ யுகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அது இப்போ வரப்போகுது, எனக்கு 2 வீக் என்னமோ இருக்குது. ஸோ அதனால் எனக்கு பர்சனலாக கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் மீட் பண்ணோம். நிறையா ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு சில வீடியோ எடுக்க முடியல. பை கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சா like, share and subscribe. Bye.